யாழ் பல்கலைக்கழக பகிடிவதை சம்பவம், 4 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் பகிடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 4 மாணவர்களுக்கு உடன் அமுலாகும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக விஞ்ஞான பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் பு. ரவிராஜன் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவரின் பெற்றோர்களிடமிருந்து மாணவரிடமிருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தைச் சேர்ந்த 4 சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக அமுலாகும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழக துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டு உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் குறித்த சம்பவம் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே இடம்பெற்றிருப்பதனால் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கைகளுக்கு பல்கலைக்கழகம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் ரவிராஜன் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த பகிடிவதை சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை எடுத்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உரிய தரப்புகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். குறித்த மாணவன் மீதான பகிடிவதை தொடர்பில் ஊடகங்களில் வெளிவந்த செய்தி தொடர்பாக ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையின் அடிப்படையில் அவதானம் செலுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே குறித்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை எடுத்து அது தொடர்பிலான அறிக்கையினை எதிர்வரும் 4ஆம் திகதிக்கு முன்னர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்குமாறு உரிய தரப்புக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிவுறுத்தல் அடங்கிய கடிதம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு கடூழிய சிறை தண்டனை. வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் SM Ranjith மற்றும் அவரது முன்னாள் செயலாளர் சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் தலா 16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. அத்துடன் பிரதிவாதிகள் இருவருக்கும் தலா 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நீண்ட விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே இந்த உத்தரவை இன்று பிறப்பித்துள்ளார். அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அபராதத்தினை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலதிகமாக 2 வருட கடூழிய சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. SM Ranjith வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் எரிபொருள் கொடுப்பனவாக 20,80,500 ரூபாவை சட்டவிரோதமாக பெற்ற குற்றச்சாட்டில் குறித்த இருவருக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தேசபந்துவை பதவி நீக்கம் செய்வதற்கான குழு ஒன்றை நியமிக்க பிரேரணை. விளக்கமறியலில் உள்ள தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக விசேட குழு ஒன்றை நியமிக்கும் பிரேரணை எதிர்வரும் 8ஆம் திகதி விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது. இன்றைய தினம் நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. தவறான நடத்தை, ஊழல், பதவி துஷ்பிரயோகம், கடமை தவறுதல் மற்றும் பாரபட்சம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேரின் கையொப்பத்துடன் அண்மையில் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. இந்த பிரேரணை இந்த மாதம் 8ஆம் அல்லது 9ஆம் திகதிகளில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதனிடையே 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்குதல் சட்டத்தின் பிரிவு 5இன் படி விசாரணை குழு நியமிக்கப்பட வேண்டும் என சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாகவே தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் பிரேரணை எதிர்வரும் 8ஆம் திகதி விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு தடை நீடிப்பு. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களுடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகள் மீண்டும் நாளை வரையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது வேட்பு மனுவுடன் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படுதல் என்ற நிபந்தனை பூர்த்தி செய்யப்படாமை தொடர்பாக நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. எனினும் அவையல்லாத ஏனைய விடயங்களால் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான தீர்மானம் நாளைய தினம் எடுக்கப்படும் என்றும் அதுவரையில் அதனுடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நீடிக்கவும் தீர்மானிக்கப்பட்டது.
வாக்கு அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கு அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. இந்த வாக்கு அட்டைகள் ஏப்ரல் 16ஆம் திகதி முதல் 29ஆம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என அஞ்சல் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 20ஆம் திகதி சிறப்பு விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவராக மீண்டும் அகிலவிராஜ் காரியவசம் நியமனம். ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அகிலவிராஜ் காரியவசம் மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் கட்சியின் செயற்குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. தரமான உணவை நியாயமான விலையில் வழங்கும் வேலை திட்டம் நாரஹேன்பிட்டியில் ஆரம்பம். மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் குறைந்த விலையில் போசாக்கான உணவை பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டம் நாரஹேன்பிட்டியில் அமைந்துள்ள தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் பெலச உணவகத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து வர்த்தகர்களின் ஆதரவுடன் நடத்தி வரும் இந்த உணவக திட்டமானது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் 200 ரூபாய் விலையில் போசாக்கு நிறைந்த உணவை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு கிடைக்கும் என குறிப்பிடப்படுகிறது. இந்த போசாக்கு நிறைந்த உணவு முறையை அனைத்து அரசு மற்றும் தனியார் உணவகங்களிலும் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதியிடப்பட்ட தேசிய உணவுகள் மற்றும் போசாக்கான சிற்றுண்டிகளையும் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் இங்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி. லால்காந்த தரமான, ஆரோக்கியமான மற்றும் போதியளவான உணவை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை மக்களுக்கு வழங்குவது அத்தியாவசியமானது என தெரிவித்துள்ளார். அதற்காக வழிகாட்டல்களை வழங்குதல் மற்றும் வர்த்தக சமூகத்தின் அணுகுமுறை ரீதியான மேம்பாட்டை உருவாக்குதல் உள்ளிட்ட நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கச்சதீவு தொடர்பில் முக்கிய தீர்மானம் ஒன்றை கொண்டுவரவுள்ள தமிழக முதலமைச்சர்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தீர்வின்றி தொடர்ந்து வரும் நிலையில் கச்சதீவை மீட்க வேண்டுமென்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கச்சதீவை மீளப் பெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி இன்றைய தினம் சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீர்மானம் ஒன்றை கொண்டுவரவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை இல்லாதொழிப்பதற்கு இதுவே நிரந்தர தீர்வாக அமையும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின்படி கச்சைத்தீவு இலங்கைக்கு சொந்தமாக்கப்பட்டது. இந்த நிலையில் கச்சைத்தீவை மீட்க கோரி பல வழக்குகள் இந்திய உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்படும் தமிழக மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என இந்திய சட்டப்பேரவையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. காட்டு யானைகளை பாதுகாக்க புதிய திட்டம். தொடருந்துகளுடன் மோதி காட்டு யானைகளுக்கு ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கான திட்டம் ஒன்றை வனஜீவராசிகள் திணைக்களம் தயாரித்துள்ளது. சுற்றாடல் அமைச்சு, தொடருந்து திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் மத்திய சுற்றாடல் அதிகார சபை ஆகியவற்றின் பங்கு பெற்றலுடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்படி கல்லோயா தொடருந்து நிலையத்திலிருந்து கிங்குராகொட தொடருந்து நிலையம் வரையில் காட்டு யானைகள் அதிகளவில் விபத்துக்குள்ளாகக்கூடிய 7 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி அந்த பகுதிகளில் உள்ள மலைப்பாங்கான மண்மேடுகளை அகற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தொடருந்து இயந்திர சாரதிகள், தொடருந்து நிலைய முகாமையாளர்கள், பொறியியலாளர்கள் மற்றும் உதவி இயந்திர சாரதிகளுக்கு இந்த திட்டம் தொடர்பில் விளக்கமளிக்கப்படவுள்ளது. காட்டு யானைகள் தொடருந்து மார்க்கத்தை கடக்கும் இடங்களில் உள்ள பெயர் பலகைகளும் புதுப்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த திட்டத்தின் கீழ் குறித்த பகுதியில் தொடருந்து மார்க்கத்தின் இடதுபுறமும் 10 முதல் 20 மீட்டர் வரையான உயரம் கொண்ட மரங்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் தொடருந்து மார்க்கத்தின் இருபுறமும் உள்ள காட்டு யானைகளை தொடருந்து இயந்திர சாரதிகள் தூரத்தில் இருந்து பார்க்க முடியும் எனவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடற்தொழிலுக்கு சென்ற நபர் சடலமாக மீட்பு. அம்பாறை இறக்காமம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நெய்னாகாடு சாவாறு பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த 31ஆம் திகதி மாலை குறித்த மீனவர் நண்பருடன் கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் தனது கணவரை காணவில்லை என மனைவியால் நேற்று காலை இறக்காமம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. குறித்த முறைப்பாட்டிற்கமைய காணாமற் போன மீனவரின் நண்பரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அத்துடன் காவல்துறையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது மீனவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை பாண்டிருப்பு பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என இறக்காமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.